ஒன் மார்க் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கலித்தொகை. கலித்தொகை நூலை இயற்றியவர் யாரு? நல்லந்துவனார். அதுல உள்ள கலித்தொகையில உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை வந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது பிளஸ் ஒண்ணு நூத்தி ஐம்பது. வந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது வந்து பாடல்களோட எண்ணிக்கை. இன்னும் ஒண்ணு வந்து கடவுள் வாழ்த்து பாடல். ஏன் இப்போ வந்து இந்த பாடல்கள் நூத்தி நாற்பத்தி ஒன்பது பாடல்களையும் அஞ்சு புலவர்கள் வந்து பிரிச்சு பாடியிருக்காங்க. இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அது அந்த அஞ்சு இது குறிஞ்சி களி, அதுல வந்து இருபத்தி ஒன்பது பாடல் இருக்கு. அது பாடினவர் வந்து கபிலர். முல்லை கலியில பதினேழு பாடல் இருக்கு. அதை பாடினவர் வந்து நல் உருத்திரன். மருத கலியில வந்து முப்பத்தஞ்சு பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை பாடினவர் வந்து இளநாகனார். நெய்தல் கலியில முப்பத்தி மூணு பாடல், பாடினவர் வந்து நல்லந்துவனார். பாலைக்கல்ல வந்து முப்பத்தஞ்சு பாடல் இருக்கு, பெருங்கடுங்கோ. இதெல்லாம் கூட நூத்தி நாற்பத்தி ஒன்பது பாடல்கள் பாட வந்துருச்சு. இப்போ ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் இருக்குல்ல, அதை பாடினவர் யாருன்னா கலித்தொகை ஏற்றினார்ல நல்லந்துவனார், அவர் தான் கலித்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடல பாடியிருக்கார். யாரு? நல்லந்துவனார். குறுந்தொகை. இதுல இருந்து அடுத்து பார்க்க குறுந்தொகை. குறுந்தொகையை தொகுத்தவர் வந்து பூரிக்கோ. அதுல குறுந்தொகையில எந்த தெய்வத்தை பத்தி பாடுவாங்க? முருகனை பத்தி பாடுவாங்க. குறுந்தொகையில கடவுள் வாழ்த்து பாடல் எழுதியவர் யாரு? பெருந்தேவர். இதுல இருந்து குறுந்தொகையில மொத்தம் நானூத்தி ஒரு பாடல் இருக்கு. நானூறு வந்து பாடல்கள், ஒண்ணு வந்து கடவுள் வாழ்த்து பாடல். இந்த கடவுள் வாழ்த்து பாடல் பாடினது யாரு? பெருந்தேவர் தான் பாடியிருக்காரு. செம்பூல பேர் நீர் போல, இந்த வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. இந்த வரியை பாடினவர் யாரு? செம்புல நீரார். செம்புல பேர் நீர் போல இடம்பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. அதை பாடியவர் வந்து செம்புல நீரார். வினைய ஆடவர்க்கு உயிரே, அந்த வரி இடம்பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. நசை பெரிது உடையார் நல்கடன் நல்குவார். நசை பெரிது உடையார் நல்கடன் நல்குவார், இந்த வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. இந்த வரியை இருந்தது எது? பாடியவர் யாரு? பெருங்கடுங்கோ. இதுல வந்து பரிபாடல் பற்றியது பார்க்க போறோம். விசுமின் ஊழி ஊழ் ஊழ் செல்ல, அந்த வரி இடம்பெற்ற நூல் பரிபாடல். பொருள் கல்வை பொருள் கலவை என அழைக்கப்படும் நூல் பரி பரிபாடல். அதாவது பொருள் கலவை அப்படின்னா இது வந்து பரிபாடல். இருபத்தி ஏழு நட்சத்திரம் பற்றி கூறும் நூல் எது? பரிபாடல். இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இருபத்தி ஏழு நட்சத்திரம் பற்றி கூறுற நூல் வந்து பரிபாடல். ஓங்குன்ற அடைமொழி பெற்ற நூல் வந்து பரிபாடல். தைநீரால் பற்றி கூறுற நூல் பெயர் வந்து பரிபாடல். புராண கருத்துக்களையும் அறிவியல் கருத்துக்களையும் கூறுற நூல் வந்து பரிபாடல். அகநானூறு பத்தி பார்க்க போறோம். அகநானூறுல வந்து மூணு பிரிவு இருக்கு. களிற்று யானை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை மூணு பிரிவு இருக்கு. அகநானூறுல உள்ள மொத்த பாடல்கள் எண்ணிக்கை வந்து நானூறு பிளஸ் ஒண்ணு நானூத்தி ஒண்ணு. நானூன்றது பாடல்கள், ஒண்ணு வந்து கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கு. இந்த அகநானூறு பாடிய புலவர்களோட எண்ணிக்கை வந்து நூத்தி நாற்பத்தி அஞ்சு. மூணு பிரிவு இருக்கா. களிற்று யானையில வந்து நூத்தி இருபது பாடல்கள், மணிமிடை பவளத்துல வந்து நூத்தி எண்பது பாடல்கள், நித்தில கோவில வந்து நூறு பாடல்கள். இதெல்லாம் சேர்த்தா நானூறு பாடல் இருக்கா. ஒண்ணு வந்து கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கு. இதை வந்து தொகு அகநானூறு தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மனார் என்றவர் அகநானூறு தொகுத்தார். ஓர் அழு ஒழுங்குமுறையில துவங்கப்பட்டு ஒரே எட்டு தொகை நூல். இது வந்து அகநானூறு. எட்டு தொகையில எட்டு நூல் இருக்கா. அதுல இந்த அகநானூறு மட்டும்தான் ஒரே ஒழுங்குமுறையா வந்து இடம்பெற்றிருக்கு. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வந்து அகநானூறு. குடவோல முறை பற்றி கூறும் எட்டு தொகை நூல் வந்து அகநானூறு. இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். குடவோல முறை எப்படி நினைச்சு அப்படி சொல்லி கூறும் நூல் வந்து அகநானூறு.
ஐங்குறுநூறு தொகுத்தவர் வந்து கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் வந்து யானை கட்சே. அதாவது தொகுத்தவர் கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கட்சே. இதுல ஐங்குறு நூறுல பாடல் எண்ணிக்கை ஐநூறு பிளஸ் ஒண்ணு, ஐநூறு வந்து பாடலோட எண்ணிக்கை, ஒண்ணு வந்து கடவுள் பாட்டு. இந்த இதுல வந்து அஞ்சு திணையா வந்து பிரிச்சு வந்து ஐங்குறு நூறா பாடியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு திணையும் ஒவ்வொருத்தர் பாடியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் குறிஞ்சி திணை பாடினவர் வந்து கபிலர். இதுல எத்தனை நூறு பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. முல்லைத்திணை வந்து பேயனார், அதுலயும் நூறு பாடல் இடம்பெற்றிருக்கு. மருதத்திணை வந்து ஓரம்போகினார், அதுல நூறு பாடல் இடம்பெற்றிருக்கு. நெய்தல் திணை பாடினவர் வந்து அம்முவனார், அதுல நூறு பாடல் இடம்பெற்றிருக்கு. பாலை வந்து ஓதலாண்டையார், இது வந்து நூறு பாடல் இடம்பெற்றிருக்கு. மொத்தம் வந்து ஐநூறு பாடல் வந்து ஐநூறு நூல் இடம்பெற்றிருக்கு. பிளஸ் இந்த ஒண்ணு கடவுள் வாழ்த்து சேர்ந்து ஐநூத்தி ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அந்த மாதிரி இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. இதை வந்து பாடினவர் வந்து குட புலவினார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே பாடினவர் வந்து குட புலவினார். தமிழரின் பண்பாட்டு களஞ்சியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற நூல் இது புறநானூறு. தமிழரின் பண்பாட்டு களஞ்சியம் அப்படின்னா புறநானூறு. தட்டோர் அம்ம இவன் தட்டோரு, இந்த வரி இடம்பெற்ற பொருள் என்னது? மழைநீர் சேகரை பத்தி இந்த வரி வந்து சொல்லுது. தட்டோர் அம்ம இடம்பெற்றோரே, இதோட இது இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு. உற்றலி கோழி கொடுத்தும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்ற மொழியது கற்றல் நன்றே அப்படின்னு பூர்ணம் வந்து ஆரியன் நெடுஞ்செழியன். உற்றலி கோழி கொடுத்தும் உருப்பொருள் கொடுத்தும் பிற்ற மொழியது கற்றல் நன்றே அப்படின்னு சொன்னவர் ஆரியன் நெடுஞ்செழியன். எந்த நூல்ல சொல்லியிருக்காரு? புறநானூறு. இரும்பு கடலை அடைமொழியை பெற்ற நூல் எது? பதிற்று பத்து. வண்ணம் தூக்குத்துறை ஆகியவை பற்றிய நூல் வந்து பதிற்று பத்து. ஒத்தன்ற அதாவது ஒத்த பதிற்று பத்து அப்படின்னு சொல்லுவாங்க, அது அடைமொழியை பெற்றதுதான் பதிற்று பத்து. பதிற்று பத்துல எத்தனை பாடல் இருக்கு? நூறு பாடல் இருக்கு. ஃபர்ஸ்ட் பத்தும் கடைசி பத்தும் வந்து இன்னும் கிடைக்கல. இந்த பதிற்று பத்து நூல் எது? சேர அரசர்களை பத்தி கூறுறது நூல் தான் இந்த பதிற்று பத்து. உம் நற்றிணை, இதுல வந்து என்ன பண்ணுவாங்க? நற்றிணை அது தொகுத்து வந்து பன்னாட்டு மாறன் வழுதி. அந்த நற்றிணையில எந்த தெய்வத்தோட பாடல் இடம்பெற்றிருக்கு? திருமாலோட பாடல் இடம்பெற்றது. நற்றிணை எத்தனை ஆசிரியர்கள் எழுதுனாங்கன்னா எழு நூத்தி எழுபத்தஞ்சு ஆசிரியர் வந்து இந்த நற்றிணையை எழுதியிருக்காங்க. இதை வந்து தொகுப்பித்தவர் பன்னாட்டு மாறன் வழுதி. நற்றிணையோட தெய்வம் வந்து திருமால். அது ஆசிரியர் எழுதின ஆசிரியர் எண்ணிக்கை நூத்தி எழுபத்தஞ்சு. சங்க இலக்கியத்தில் அதிக பாடல்களை பாடிய புலவர் யாரு? கபிலர். எவ்வளவு பாடல் பாடிருக்காரு? இருநூத்தி எழுபத்தஞ்சு பாடல். அதாவது சங்க இலக்கியத்துல மொத்தம் அதிக பாடல் பண்ணது கபிலர், இருநூத்தி எழுபத்தஞ்சு பாடல் பாடியிருக்காரு. எட்டு தொகை நூல்களில் இந்திர விழா, இந்திர விழா பத்தி கூறு நூல் வந்து ஐங்குறு நூறு. எட்டு தொகையில இந்திர விழா பற்றி கூறு நூல் வந்து ஐங்குறு நூறு. இப்ப வேம்பு பூ சூரியன் யாருன்னா பாண்டிய மன்னன். போந்தை பூ சூரியவர் வந்து சேர மன்னன். ஆ பூவை சூரியர் சோழன். ஆனா அத்திப்பூ, அத்திப்பூ சூரியன் வந்து சோழன்.